Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சிவபெருமானின் கண்ணிலிருந்து தப்பிக்க முடியாத ஒரு சில பாவங்களை மறந்தும் நாம் செய்துவிடவே கூடாது. அது என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த பூமியில ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அவன் ஏதாவது ஒரு சூழ்நிலையில கட்டாயமாக பாவம் செய்பவனாக தான் இருக்கிறான். இதற்கு முதலாவதாக படைக்கப்பட்ட முன்னோர்கள் தவறும் ஒரு காரணமாக அமைந்திருக்கலாம். கடவுளின் பேச்சை கேட்காத எந்த மனிதனும் ஞானத்தை பெறுவதில்லை. ஞானத்தை பெறாத எந்த மனிதனும் தவறு செய்யாமல் இருப்பதில்லை. அப்படி செய்யும் பாவங்களினால் மற்றவர்கள் பாதிக்கப்படும் பொழுது அது கர்மாவாக மாறிவிடுகின்றது. மனிதனுடைய கர்மாக்கள் ஏழேழு பிறவிக்கும் அவனை பின்தொடர்ந்து கொண்டிருக்கும். இதனால்தான் ஒவ்வொரு மனிதனும் நிம்மதி இல்லாமல் இன்று தவித்துக் கொண்டிருக்கின்றான். எல்லாம் இருக்கக்கூடிய மனிதன் கூட எதுவும் இல்லாதது போல் ஒரு வெறுமை உணர்வானது தோன்றிக்கிட்டே இருக்கு. யோசித்து பார்த்தால் அவனுடைய துன்பத்திற்கு அவன் மட்டுமே தான் காரணமாக இருப்பான். அதனால இந்த பூமியில பிறந்த ஒவ்வொரு மனித ஜென்மங்களுக்கும் தங்களுடைய துன்பத்திற்கு அவர்கள் தான் காரணமாக இருப்பார்கள். இப்படி மனிதன் செய்யும் பாவத்தில் பல வகைகள் இருந்தாலும் அவைகளுக்கு பரிகாரங்களும் உண்டு. அந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது அந்த பாவங்களும் நீங்கி அதனால் வரும் பாதிப்புகளும் குறைந்து விடுகிறது. ஆனால் யாருக்குமே தெரியாது என்று நினைத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய சில பாவங்கள் ஈசனுடைய மூன்றாவது கண்ணிற்கு நிச்சயமாக தெரியும். சிவபெருமானின் மூன்றாம் கண்ணிலிருந்து தப்பிக்க முடியாத ஒரு சில பாவங்கள் என்னென்ன அப்படின்றத கட்டாயமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரின் சுயநலத்திற்காக இன்னொருவரின் எளிய வாழ்க்கையை அழித்து அவர்களின் கனவுகளை சுக்குநூறாக்கி செய்யாத தவறுக்கு பழியை ஏற்க வைத்து கொடுங்கோல் புரியும் எவனாயினும் ஈசனின் மூன்றாம் கண்ணிலிருந்து ஒருபோதும் தப்பித்து பிழைக்க முடியாது. இவர்களுக்கு சொர்க்கமும் இல்லாது நரகமும் இல்லாத அந்தரங்க வாழ்க்கை ஒரு வருடம் வரை அனுபவிக்க வேண்டும். ஒருவர் கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்து சம்பாதித்த பணத்தை சொத்துக்களை ஏமாற்றி அபகரிப்பது பாவத்திலும் மகா பாவமாக கருதப்படுகின்றது. இப்படி தொடர்ந்து தீய வழியிலேயே சென்று கொண்டிருப்பவன் அறியாமல் கூட நல்லதே செய்யாதவன் பாவியாக மாறுகிறான். இத்தகைய பாவிகளுக்கு மோட்சம் என்பது கிடையாது. இவனும் கட்டாயம் ஈசனுடைய மூன்றாம் கண்ணிலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஈரேழு லோகங்களும் இவனை தூற்றுவதாக கூறப்படுகின்றது.
உண்மைக்கு புறம்பாக பேசுவதும் வீண் பழி போடுவதும் வதந்திகளை பரப்பி விடுவதும் சில கீழ்நிலை மனிதர்கள் செய்யும் கேவலமான செயலாகும். பணத்திற்காக மற்றவர்களுடைய பெயரை கெடுக்கும்படி செய்வது, அவரை பற்றிய தவறான தகவல்களை மக்களுக்கு பரப்புவது, அதனால் அவர்களுடைய வாழ்வு பாதிக்கப்படும் பொழுது அது அவனுக்கு கொடிய கர்மாவாக மாறிவிடுகின்றது. இக்கர்மாக்களை கொண்டவர்கள் ஈசனின் மூன்றாம் கண்ணில் சிக்கி தவிப்பது கட்டாயமாக உறுதி. இது போன்ற தங்களின் சுயநலத்திற்காக மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதும் கொலை செய்வதற்கு சமம். இவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் தப்பித்து வந்து இருந்தாலும் ஈசனுடைய கண்ணில் அகப்படாமல் போக முடியாது. சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து உச்சரித்து வருகின்றார்களோ அவர்களுக்கு பாவம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட வருவதில்லை. ஓம் நம சிவாயா என்னும் மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரித்து பாருங்கள். வாழ்க்கையில் தோல்வி என்பதே உங்களுக்கு ஏற்படாது. அதனால இது போன்று அறியாமல் நாம் இது போன்ற பாவங்களை செய்திருந்தால் நிச்சயமாக வரும் காலத்துல அதையெல்லாம் தவிர்த்து இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி சிவபெருமானுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.